எனக்கு பயிற்சி அளித்த காலத்தில் அங்கே ஆங்கிலத்திலே பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பெண் ஐஏஎஸ் அதிகாரி ஆங்கிலத்திலே பேசத் தொடங்கினார் பேச தொடங்கினார் ஆங்கிலத்திலே அவர் வகுப்பெடுக்கிறார் வகுப்பெடுத்துக் கொண்டு ஆங்கிலத்திலே வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை திடீர் என்று அவர் இந்திக்கு மாறுகிறார் திடீர் என்று அவர் இந்திக்கு மாறியவுடன் நான் கேட்டேன் அங்கே நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறார்கள் நான் கேட்டேன் எனக்கு ஹிந்தி தெரியவில்லை ஐ டு நாட் நோ யுவர் ஹிந்தி அப்படி என்று சொன்னேன் யுவர் ஹிந்தி என்று நான் சொன்னேன் அப்பொழுது அவர் கேட்டார் யூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஹிந்தி ஹிந்தி இஸ் அவர் நேஷனல் லாங்குவேஜ் இட்ஸ் ஆர் ராஷ்டிர பாஷா என்று சொன்னார் இது நம்முடைய தேசிய மொழி என்று சொன்னார் நான் சொன்னேன் இந்தியனுடைய தேசிய மொழி அல்ல தமிழ்தான் என்னுடைய தேசிய மொழி என்று சொன்னேன் இஸ் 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 தமிழ் தமிழ் மை என்று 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 சொன்னேன் சொன்னேன் ஒன்லி ஒன்லி அது ஒரு ஆட்சி மொழி மொழி தேசிய அப்பொழுது சொன்னார் சொன்னார் இந்த இந்த குரூப் எல்லா எல்லா அலுவலர்களுக்கு மத்தியிலே நீ ஒருவன் இந்தி தெரியாதவனாக இருக்கிறாய் என்று சொன்னார் நான் சொன்னேன் இந்திய துணை முழுவதும் இந்தி என்கின்ற அரக்கன் இங்கே திணிக்கப்பட்ட போது எதிர்த்த ஒரே இனம் என் தமிழினம் தான் என்று சொல்லினார்